அனைவருக்கும் மதிய வணக்கங்க. இந்த ஃபேண்டா கலர் ஜிமிக்கி செம்பருத்தியை நிறைய பேர் கட்டிங்ஸ் கேட்டிருக்கீங்க. ஆனால் வந்து கட்டிங்ஸ் நிறைய பேருக்கு இதுக்கு முன்னாடி நம்ம சப்ஸ்கிரைபர் வியூவர்ஸ் எல்லாருக்கும் நான் கொடுத்துருந்தேங்க. யார் யார் கேட்டிருந்தாங்களோ எல்லாருக்கும் கொடுத்துருந்தேன். ஆனால் ஒருத்தர் கூட வந்து இது வந்து கட்டிங்ஸில் வந்ததுன்னு சொல்ல எல்லாருமே வளரல வளரலன்னு தான் சொல்லியிருந்தாங்க. அதனால் எனக்கு இதில் கட்டிங்ஸ் கொடுக்குறதுல விருப்பம் இல்லைங்க. அப்படி உங்களுக்கு கண்டிப்பாக கட்டிங்ஸ் தான் வேணும் இதில் அப்படின்னு சொல்லி விரும்புனீங்கன்னா ஒரு 2 மந்த்ஸ் வெயிட் பண்ணுங்கள். ஏன்னா இப்போ செடி முழுவதுமே நமக்கு மொட்டுக்கள் தான் இருக்காங்க. ஆனால் இது எல்லாருமே எனக்கு சொன்ன ஒரு ரிசல்ட்டு ஃபெயிலியர் கட்டிங்ஸ்லன்னு. அதனால் நான் விலைக்கு வாங்கி கொடுத்தே எல்லாருக்கும் கொரியர் பண்ணுவோம் செடியாகவே அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன் நான். ஆக்சுவலாக இது வந்து கிடைக்கவே இல்லைங்க. அது மாதிரி உங்களுக்கு கிடைச்சா கூட நீங்கள் கூட சொல்லுங்கள், நான் வாங்கி நிறைய பேருக்கு கொடுப்போம். நிறைய பேர் கேட்டிருக்காங்க, எங்கே கிடச்சிருக்கு, என்ன ரேட்டு, அந்த லிங்க் அனுப்பிச்சா எனக்கு போதும். மற்ற செடிகள் கட்டிங்ஸும் எனக்கு ரிசல்ட்டு வந்து கட்டிங்ஸை விட விதைகளுக்கு நிறைய வந்து ரிசல்ட்டு வந்திருக்குங்க. ஆனால் சகோதரி முருகேஸ்வரி வீட்டில் இந்த கட்டிங்ஸ் வந்ததான்னு எனக்கு தெரியல. ஆனால் அவங்களுக்கு அனுப்பியிருந்த நிறைய கட்டிங்ஸ் வந்திருக்குன்னு வீடியோ வந்து எனக்கு அனுப்பிச்சிருக்காங்க. அதை லாஸ்ட்டில் நான் அது வந்து லிங்க் அந்த ஃபோட்டோஸ்லாம் நான் வந்து உங்களுக்கு இதில் வந்து இது பண்ணி விடுறேன், லிங்க் பண்ணுறேன் பாருங்கள். அதே மாதிரி சகோதரி காஞ்சனா சார் சொல்லியிருந்தாங்க, எனக்கு கட்டிங்ஸ் கொடுத்த எதுவுமே வரல, சீட்ஸ் மட்டும் வந்திருக்கு முளைப்பு திறன் அப்படின்னு சொல்லி அவங்களும் வந்து ஃபோட்டோ எடுத்து அனுப்பிச்சிருந்தாங்க. என் மகள் ஐஸ்வர்யாவும் சொல்லியிருந்தாங்க, அம்மா கட்டிங்ஸ் நல்லா தளிர் வருது, அப்புறம் அப்படியே காஞ்சிடுதுமா அப்படின்னு சொல்லி. அதனால் உங்களுக்கு கிழங்கு வகைகள் விதைகள் அந்த மாதிரி வச்சிங்கன்னா கண்டிப்பாக 100% ரிசல்ட்டு கிடைக்கும். இந்த செம்பருத்தி கட்டிங்ஸ் என்னன்னு தெரியலங்க, நான் கொடுத்த யாருமே வந்ததுன்னு எனக்கு வந்து சொல்லலை. அதே சங்கு பூக்கள், வாடாமல்லி பூக்கள், நித்திய மல்லி இதெல்லாம் கட்டிங்ஸ் கொடுத்து எல்லாருமே வந்திருக்குன்னு என்கிட்ட சொல்லியிருந்தாங்க. Table rose, rain lily, Amar lily, மற்ற நம்ம காய்கறி கத்திரிக்காய் விதைகள், வெண்டை விதைகள் இதெல்லாம் வந்திருக்குன்னு எனக்கு சொல்லியிருந்தாங்க. ஆனால் செம்பருத்தி கட்டிங்ஸ் மட்டும் யாரும் வரலன்னு இருந்தாங்க. இன்கேஸ் யாருக்காவது நான் கொடுத்து வந்தால் எனக்கு வேரோடு கொடுத்த செடி இல்லை, கட்டிங்ஸ் கொடுத்த செடி யாராவது உங்களுக்கு வந்திருந்தால் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். காலையிலேயே மழை தூறலுங்க, இருந்தாலும் நான் விடவே இல்லை. மழை தூறலில் வந்து என்னுடைய செடிகளை பார்த்துட்டு நேற்று நம்ம வந்து மல்லி நாற்றெல்லாம் வாங்கிட்டு வந்து வச்சோமே, என்ன ஆச்சோ ஏதாச்சோ, நைட்லாம் எனக்கு தூக்கம் வரல. ஏன்னா மழையும் வரல, வெயில் அடிக்கலை, ஒரு மாதிரி மூடியாக இருந்தது கிளைமேட். சரின்ட்டு இன்னைக்கு காலையிலே வந்து அவங்கள பார்த்துட்டேன். ஓரளவுக்கு ஃப்ரெஷ்ஷாகவே இருந்தாங்க. இன்னும் ஒரு 2 நாள் இந்த கிளைமேட் இருந்தால் என் செடி நல்லா வளர்ந்துடும்.
நான் கண்டிப்பாக எல்லாருக்குமே கொடுக்குறேங்க. கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். ஆனால் உங்கள் அட்ரஸ் சென்ட் பண்ணிவிடுங்க. நீங்கள் அட்ரஸ் சென்ட் பண்ணும்பொழுது நான் அதை நோட் பண்ணி வச்சுட்டு யார் யார் என்ன கேட்குறீங்களோ அதை கொடுக்குறேன் நான். அதே மாதிரி இப்போ நந்தினி கேட்டிருந்தீங்க, கிழங்கு வகை கேட்டிருந்தீங்க, ஸ்பைடர் லில்லி கண்டிப்பாக நான் தரேன். சங்குப்பூக்கள் விதைகள் வந்து பிங்க் கலர் ரெடி ஆகிட்டே இருக்குது, ஒயிட் கலர் ரெடியாகவே இருக்குது. அதே மாதிரி அடினியம் விதைகள் ரெடி ஆகிட்டுருக்கு, அரளிப்பூக்கள் விதைகள் ரெடி ஆகிட்டுருக்கு. எல்லா விதைகளும் ரெடியான உடனே நான் உங்களுக்கு சேகரிச்சுட்டு நீங்கள் அட்ரஸ் அனுப்பிவிடுங்க, நான் உங்களுக்கு வந்து அமுச்சு விட்டுடுறேன். ஒரே நாளில் எல்லாருக்குமே நான் அனுப்பிடுறேன். கண்டிப்பாக இந்த கட்டிங்ஸ் வேணும்னா, ஜிமிக்கி செம்பருத்தி ஆரஞ்சு கலர் வேணும்னா கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், நான் கொடுக்குறேன். ஆனால் உங்களுக்கு ரிசல்ட் வந்தால் எனக்கு சந்தோஷம். இது வரைக்கும் யாருக்கும் வரலங்க. நித்திய மல்லி கட்டிங்ஸ் கொடுத்த அத்தனை பேருமே நல்லா வந்திருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. செம்பருத்தி பூக்கள் மட்டும்தான் யாரும் சொல்ல, மற்ற மயில் மாணிக்கம் விதைகள் வந்தாச்சு, சங்கு பூக்கள் வந்தாச்சு. அதே மாதிரி ப்ளூமேரியா ஒருத்தர் வீட்டில் வந்திருந்ததுனாங்க. அது மாதிரி பன்னீர் ரோஸ் கட்டிங் நிறைய பேர் கேட்டிருந்தாங்க, யாருக்குமே வரலங்க. அது நம்ம சென்னை கிளைமேட் கொஞ்சம் ஹீட் அதிகமாக இருக்க கிளைமேட்டில் வரமாட்டேன்னு நினைக்கிறேன். ஏன்னா நிறைய பேர் கட்டிங்ஸ் வச்சு வந்ததுன்னு சொல்லி வீடியோஸ் நானும் பார்த்துருக்கேன். என்னவோ தெரியல, எனக்கும் ரிசல்ட்டு கொடுக்கல, நான் கொடுக்குறவங்களுக்கும் ரிசல்ட்டு கொடுக்கல. காரணம் ஹீட்டான பகுதியில் இருக்காங்களான்னு தெரியல. எல்லா பூக்களையும் பறிச்சுட்டேங்க. இப்போ கீழே இறங்கி போக போகிறேன். ப்ளூமேரியா தான் கடைசி பூக்கள்னு பறிச்சிட்ருக்கேன் நான். ஏன்னா மழை விட்டதும் கொஞ்சம் கொஞ்சமாக பறிக்கிறேன் நான். Thank you.